ஹே கேஸ், எல்லாத்துக்குமே வணக்கம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் மறக்காமல் அழுத்திடுங்க. ஸோ பிக் பாஸில் வந்து இந்த வாரம் வந்து சிங்கிள் எவிக்ஷனாக இருக்குமா இல்லை டபுள் எவிக்ஷனாக இருக்குமா அப்படின்னு வந்து ஃபேன்ஸ்க்கு வந்து ஒரு பெரிய குழப்பம் இருந்துட்டு இருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து சாட்டர்டே, இன்றைக்கி வந்து ரவீனா வந்து வெளியே போக போகிறாங்களா? ஸோ இன்றைக்கான எபிசோடில் வந்து ரவீனா வந்து வெளியே போக போகிறாங்க. ஸோ அவங்க தான் வந்து எவிக்ஷன் ஆகி போக போகிறாங்க. அதே போல் வந்து இந்த வாரம் வந்து டபுள் எவிக்ஷன் அப்படின்றது வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ நாளைக்கு அப்படின்றது வந்து ஒரு எவிக்ஷன் இருக்க செய்யுது. ஸோ நாளைக்கு யார் வந்து வெளியே போகிறாங்கன்னு அப்படின்னா நிக்சன் தான் வந்து வெளியே போக போகிறாரு. ஸோ நிக்சனுக்கு வந்து நிறைய வாக்குகள் வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா மாயா இருக்கிறதால. ஸோ மாயாவை விட நிக்சன் கொஞ்சம் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் இந்த வாரம் வந்து டபுள் எவிக்ஷனில் வந்து ரவீனா வந்து இன்றைக்கும் நாளைக்கு வந்து நிக்சன் வந்து போக போகிறாங்க. ஆனால் வந்து மாயா தப்பிச்சிட்டாங்க. மாயா எப்படி தப்பிச்சாங்க, மாயாவுக்கு வந்து யாரெல்லாம் ஓட்டு போட்டாங்க அப்படின்றதே வந்து ஃபேன்ஸ்க்கே ஒரு பெரிய ஷாக்காக தான் இருந்துகிட்டு இருக்குது. மாயாக்கெல்லாம் யாருப்பா ஓட்டு போட்டிருப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து ஃபேன்ஸ் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் நிக்சன் போனதும் வந்து நிறைய பேருக்கு வந்து ஹாப்பியாக தான் இருந்துட்டு இருக்கு. ஸோ இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது போல வீடியோக்களுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.